Debit card அப்படின்னா என்ன, இந்த debit card எப்படி ஒர்க் ஆகுது, மேலும் debit கார்டோட பயன்கள் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற எல்லாருக்குமே debit கார்டை கொடுப்பாங்க. இந்த debit கார்டை யூஸ் பண்ணி அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணலாம், அதாவது பரிவர்த்தனைகளை பண்ணலாம். ஆனால் சில பேருக்கு debit card அப்படின்னா என்ன, இது எப்படி ஒர்க் ஆகுது மற்றும் இதோட பயன்கள் என்ன போன்ற தகவல்கள் தெரியாமல் இருக்கலாம். இப்போ அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல debit card அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். Debit card அப்படின்றது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எடுக்க உதவும் ஒரு பிளாஸ்டிக் கார்டு. இந்த debit கார்டை யூஸ் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை நீங்கள் ஏடிஎம் மிஷின் மூலமாகவே எடுக்க முடியும். அதாவது நீங்கள் பேங்க்குக்கு போகாமலேயே உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை debit கார்டை யூஸ் பண்ணி ஏடிஎம் மிஷினில் எடுக்க முடியும். நீங்கள் ஏடிஎம் மிஷினில் பணத்தை எடுத்ததுக்கப்புறம் அதை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தில் லெஸ் பண்ணிடுவாங்க. பொதுவாக debit கார்டை atm card அப்படின்னும் சொல்லுவாங்க. அதாவது debit கார்டும் ஏடிஎம் கார்டும் ஒன்று தான். Debit கார்டை யூஸ் பண்ணி ஏடிஎம் மிஷினில் பணம் எடுக்கிறதுனால காலப்போக்கில் அது atm card அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து debit card எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களோட debit கார்டை ஏடிஎம் மிஷினில் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்கிற சிப் அல்லது காந்தப்பட்டை மூலமாக உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் ரீட் செய்யப்படும். அதுக்கப்புறம் ரீட் செய்யப்பட்ட அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை சம்மந்தப்பட்ட பேங்க் பிரான்ச்சோட சர்வருக்கு அனுப்பி அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் சரியாக இருக்கான்னு செக் பண்ணும். செக் பண்ணிட்டு சரியாக இருக்குது அப்படின்னா அதுக்கான சிக்னலை மறுபடியும் ஏடிஎம் மிஷினுக்கு அனுப்பும். ஏடிஎம் மிஷின் வந்து அந்த சிக்னலை ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் தான் debit card அக்செப்ட் ஆகும். அதாவது ஏடிஎம் மிஷினில் அடுத்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏடிஎம் மிஷினில் வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட் மற்றும் பின் நம்பர் என்டர் பண்ணி ஓகே கொடுத்ததுக்கப்புறம் ஏடிஎம் மிஷின் வந்து மறுபடியும் பேங்க் சர்வரில் கனெக்ட் ஆகி நீங்கள் என்டர் பண்ண அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கா மற்றும் பின் நம்பர் சரியாக இருக்கான்னு செக் பண்ணும். எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சர்வர் வந்து அந்த சிக்னலை ஏடிஎம் மிஷினுக்கு அனுப்பும். அதுக்கப்புறம் உங்கள் அமௌண்ட் வித்ட்ரா ஆகும். நீங்கள் debit கார்டை யூஸ் பண்ணி பணத்தை வித்ட்ரா பண்ணும்போது இப்படி தான் ஒர்க் ஆகும். அடுத்து debit கார்டோட பயன்கள் என்னன்னு பார்க்கலாம். Debit கார்டை யூஸ் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை ஏடிஎம் மிஷின் மூலமாகவே வித்ட்ரா பண்ண முடியும். அடுத்து நீங்கள் debit கார்டை யூஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் மற்றும் ஒரு வாரத்தில் ஏழு நாட்களிலும் வித்ட்ரா பண்ணலாம். அடுத்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற இ காமர்ஸ் வெப்சைட்டில் debit கார்டை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்து ரீசார்ஜ் பண்ணுறது, பில் பே பண்ணுறது debit கார்டு மூலமாகவே பண்ண முடியும். நெட் பேங்கிங் மற்றும் மொபைல் பேங்கிங் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு debit card தேவைப்படும். இந்த வீடியோவில் debit card அப்படின்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது மற்றும் அதோட பயன்கள் என்னன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.